Raj TV நேயர்களுக்கு வணக்கம். இதோ உங்களுக்காக ஒரு குட்டி கதை. ஒரு ஆள் தன்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப விரக்தியாக அடைஞ்சு, எனக்கு சோகமான வாழ்க்கை தான் கடவுள் அமைச்சிருக்காங்க அப்படின்னு விரக்தியிலேயே இருந்துட்டு இருந்தார். அவர் அவருடைய வாழ்க்கையை ஒரு சபிக்கப்பட்ட வாழ்க்கையாக நினச்சிக்கிட்டே இருந்தார். எப்போ பார்த்தாலும் பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை, தனக்குன்னு சரியான அன்பு காட்டக்கூடிய மக்கள் இல்லை அப்படின்ட்டு ஒரே வேதனை, கதறல், இப்படியே தான் நெகட்டிவாக பேசி பேசியே சுற்றிட்டு இருந்த ஒரு நபர். அந்த ஆள் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாருன்னா, நமக்கான அமைதி கிடைக்கணும், நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டுக்கு போகிறாரு. ஒரு நதியோரமாக இருக்கக்கூடிய ஒரு காடு. அந்த காட்டில் ஒரு சித்தரை சந்திக்கிறாரு. அந்த சித்தர்கிட்ட போய், ஐயா, என்னுடைய வாழ்க்கையை நான் மற்றவங்க மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறேன், நான் சபிக்கப்பட்ட வாழ்க்கையாக உணர்றேன், எனக்கு அவ்வளவு வலிகள் மனசில் இருக்குது, அந்த வலிகளோட என்னுடைய வாழ்க்கையை என்னால் தொடர முடியல, இதுக்கு மேலே எனக்கு வாழ பிடிக்கல அப்படின்ற அந்த ஒரு மனநிலையில் அந்த நபர் அந்த சித்தர்கிட்ட அதை போய் சொல்லும்போது, சித்தர் அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு புரிஞ்சிருச்சு. அவர் என்ன சொன்னார் அந்த நபர்கிட்டனா, நாளைக்கு நீ வரும்போது ஒரு மூட்டை உப்பை எடுத்துட்டு வா, ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்துட்டு வா, நாளைக்கே நம்ம சந்திப்போம் அப்படின்ட்டாரு. அடுத்த நாள் இந்த நபரும் வந்துட்டு சித்தர் சொன்ன மாதிரி நல்லா உப்பு மூட்டை, கிளாஸ் டம்ளர்லாம் எடுத்துட்டு வந்து சந்திக்கிறாரு. இப்போ சித்தர் என்ன சொல்றாரு, ஒரு கை உப்பை எடுத்து அந்த கிளாஸ் டம்ளரில் போடு, போட்டுட்டு அதில் தண்ணி ஊற்று அப்படின்னாரு. அதையே வந்துட்டு அந்த நபர் செஞ்சார். அப்போ அந்த ஆள்கிட்ட இந்த சித்தர் என்ன சொல்கிறாரு, இப்போ இந்த தண்ணியை நீ வாயில வச்சு பாரு, உனக்கு என்ன தோணுதுன்னு சொல்லு அப்படின்னாரு. லைட்டாக அந்த நபர் அந்த தண்ணியை வாயில வச்ச உடனே, ஐயோ உப்பு கரிக்குது, இதெல்லாம் நான் வந்துட்டு வாயில வைக்கவே முடியாது அப்படின்னு அந்த நபர் சொன்னார். சித்தர் என்ன சொன்னார், அதே ஒரு கை உப்பை பக்கத்தில் இருக்கிற நதியில போடு அப்படின்னாரு. இந்த நபரும் போட்டார். அதுக்கப்புறம் அந்த நதியில உள்ள தண்ணியை குடிச்சு பாரு அப்படின்னாரு. இந்த ஆள் தண்ணி ரொம்ப சுவையா இருக்கே அப்படின்னு சொன்னார். சித்தர் என்ன சொன்னாருன்னா, இதுதான் உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயம். உப்புன்றது ஒன்று தான், ஒரு கை உப்பு தான், அந்த உப்புல எந்த மாற்றமுமே இல்லை, அதுதான் உன்னுடைய வலிகள் மாதிரி. அந்த வலிகளில் மாற்றம் கிடையாது, வலிகள் ஒன்று தான். ஆனால் அந்த வலிகளுக்கான மாற்றம் உங்களுக்கு எப்போ தெரியும் அப்படின்னா, நீங்கள் அந்த வலிகளை எங்கே நீங்கள் கொட்டுறீங்க, எங்கே சேகரிக்கிறீங்க, அதுக்கு எந்த ஸ்பேஸ் தரீங்கன்றதை பொறுத்து. ஒரு சின்ன கண்டெய்னரில் உங்களுடைய வலிகளை போட்டு விரத்திலேயே இருந்து இருந்து நம்மளுடைய லைஃப் இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் வந்துட்டு பழக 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 உங்களுக்கு அது ஒரு ஹேபிட்டாகவே மாறிடும். அதுதான் நெகட்டிவிட்டி. அதாவது ஒரு சின்ன கண்டெய்னரில் உங்களை நீங்களே அடைச்சி வச்சுக்கிட்டு நடந்த சோகங்களையும் ஏமாற்றங்களையும் மட்டும் யோசிச்சுக்கிட்டே நம்மளது வந்துட்டு பிரச்சனையான வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறது. அதுவே ஒரு நதியில் நீங்கள் இந்த உப்புன்றது என்னது, நம்மளுடைய வலிகள் பெரிய அளவில் ஒரு பரந்த ஒரு கண்டெய்னரில் நிறையா நம்ம யோசிக்கணும். அடுத்து நம்ம இதிலிருந்து வர்றதுக்கு என்ன பண்ணணும், நம்ம பிரச்சனைகளில் இருக்கணும்னா பிரச்சனைகள்லேருந்து அடுத்து நம்ம அதை மீண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நிறையா வழிவகைகளை யோசிக்கணும். அப்போ கண்டெய்னர் ரொம்ப பெருசாகும். அப்போது அந்த வலிகள் ஒன்றா இருக்கும், ஆனால் உங்களுக்கு புதிய வழி வகைகள் பிறக்கும். அதை தான் இந்த சித்தர் இந்த ஆளுக்கு சொல்லி சமாதானப்படுத்தினார். இந்த கருத்து மூலமாக உங்கள் எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான். எல்லாருக்கும் வலிகள் மனசில் இருக்கத்தான் செய்யுது. அந்த வலிகளை பெருசாக ஆக்குறதுக்கும் அந்த வலிகள் இல்லாமல் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நீங்கள் எங்கே இருக்கீங்க, எதில் இருக்கீங்க, உங்கள் வலிகளை யாருக்கிட்ட காட்டுறீங்க, உங்கள் வலிகளை எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க, அதை மீண்டு வர்றதுக்கு நீங்கள் என்ன வந்துட்டு ஆக்ஷன் எடுக்கிறீங்கன்ற பொறுத்து தான் அந்த வலி உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை தருமா, இல்லை அந்த வலி உங்களுடைய வாழ்க்கையே நாசம் பண்ணுமா அப்படின்றது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. மறுபடியும் இன்னொரு குட்டி கதையோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.